அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பது பெரிய பாக்கியம். வேத புஸ்தகத்திலிருந்து சங்கீதம் 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஒரு நீதிமானாக இந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்தால் தள்ளாட விட மாட்டார். ஏன் பாரத்தோடு கவலையோடு இருக்கின்றீர்கள்? பாரத்தெல்லாம் இறக்கி வைங்கள். மத்தேயு 11:28 சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று இயேசு சொன்னார். உங்கள் பாரங்களை இறக்கி வையுங்கள், இளைப்பாறுதலை அவர் உங்களுக்கு தருவார். நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட விட மாட்டார் என்று அந்த பைபிள் சொல்கிறது. சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. உன் மேல் நோக்கமாயிருக்கிறது அவருடைய கண்கள், அவருடைய செவி உனக்கு திறந்திருக்கிறது. பாரத்தை தூக்கி சுமந்து அலைய வேண்டாம், பாரத்தை இறக்கி வையுங்கள். உங்களை ஆதரிப்பார், உங்களை உதவி செய்வார், ஒரு அற்புதம் செய்வார். சகோதரனை, அம்மா உங்களுக்கு செய்வார். அம்மா, ஒரு பாரத்தை எல்லாம் இறக்கி வையுங்கள். அந்த பாரத்தை சுமக்கும் சுமைதாங்கி கல்லாக அவர் இருக்கிறார். ஆதரவு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி உங்களுக்கு கிருபை செய்ய ஒரு சிறிய ஜெபத்தை செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, பாரத்தோடு கவலையோடு இருக்கிற இந்த பிள்ளைகளை நினையும் ஐயா, அவளை ஆதரியும், தள்ளாடி விட வேண்டாம், கீழே விழுந்து விட வேண்டாம். உதவி செய்யும் அப்பா, மனமிறங்கி உதவி செய்யும், ஆசீர்வதியும், மனமிறங்கி உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.